வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பீட்ரூட் மால்ட் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த மால்ட்டு செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் வச்சு தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அரை கிலோ பீட்ரூட் பீட்ரூட்டுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக பாதாமும் பிஸ்தாவும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து அதை ரெண்டையுமே கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து வேர்க்கடலையே அதிகமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா பாதாமுக்கு ஈக்குவலான ப்ரோட்டீன் வந்து இதில் வேர்க்கடலையும் வேர்க்கடலையிலையும் இருக்குது. அதனால் வந்து நான் நமக்கு அந்த அது சீப்பாகவும் கிடைக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. அதனால் வந்து வேர்க்கடலை வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். நான் வேர்க்கடலை வச்சு ஒரு ரெண்டு மூணு ம நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அடுத்தது ஒரு பதினஞ்சு பாதாம், ஒரு பத்து ஏலக்காய், அரை கப் அளவுக்கு முந்திரி. முந்திரி வந்து லாஸ்ட்டில் தான் சேர்த்தணும். இது எல்லாமே சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். கரிஞ்சி போகாமல் நல்லா தோல்லாம் நல்லா இந்த மாதிரி கலரும் மாறக்கூடாது, நல்லா வறுபட்டு இருக்கணும். சிம்மில் வறுத்து நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சு அந்த வேர்க்கடலையில் இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம பீட்ரூட் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். இந்த மால்ட்டு செய்யறதுக்கு வந்து இரும்பு கடாய் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நம்ம இரும்பு கடாய் வச்சு நம்ம செய்கிறப்ப நல்லா ஹை இரு அதாவது ரத்த சோகையை கட்டு ஹீமோகுளோபின் வந்து இன்னும் அதிக அதிகப்படுத்தும். ஏற்கனவே பீட்ரூட்டில் வந்து ஹீமோகுளோபின் குளோபின் வந்து அதிகமாக இருக்குது. இந்த இரும்பு பாத்திரத்தில் வச்சு நம்ம செய்கிறப்ப நமக்கு இன்னும் நல்லா ஹையஸ்ட்டு நல்லா அதாவது ரத்த சோகை உள்ளவங்க இதை ரெண்டு நேரமும் குடிச்சிட்டு வரப்போ கண்டிப்பாக வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதனால் வந்து இரும்பு சட்டியில் தான் வந்து இந்த பீட்ரூட் மால்ட் வந்து செய்யணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பீட்ரூட்டு அந்த பேஸ்ட்டு வந்து இதிலேயே சேர்த்துருக்கோம். தண்ணி வந்து நல்லா சுண்டின பிறகு அரை கிலோ பீட்ரூட்டுக்கு அரை கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கணும். இப்போ இந்த வெல்லம் போடுறப்ப நல்லா அப்படியே தெறிக்கும். அதனால் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அடிக்கடி மூடி எடுத்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜெல்லாம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடணும். இல்லைன்னா வந்து மேலே நல்லா தெறிச்சி நம்ம ஸ்கின்னில் பட்டால் நல்லா பதம் பார்த்துரும்.
அடிக்கடி இந்த ஓரமாக இருக்கிறத எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ வந்து தெறிக்குது, அதனால் வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லாவே சுண்டிருச்சு, நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இன்னும் வந்து அந்த தண்ணி வந்து நல்லா சுண்டணும். இந்த மாதிரி நல்லா திக்காக வந்து பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நம்ம அப்படியே கோடு போட்டோமா அப்படி அப்படியே தனித்தனியாக நிற்கிது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாம். சைடில் இருக்கிற எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வெந்து வந்துச்சு. அந்த பீட்ரூட்டும் நல்லா சர்க்கரையும் எல்லாம் ஒன்றா வந்து நல்லா கலந்து வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த நட்ஸு எல்லாம் வந்து அரைச்சி வச்சுருக்கீங்களா, இது வேர்க்கடலை வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டதுனால இந்த மாதிரி நல்லா அது எண்ணெய் ஆயில் தானே, ஆயிலாக இருக்கிறதுனால நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு வந்துச்சு வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்துலேயும் மேலே ரெடி பண்ணி வச்சுக்கிற மால்ட்டில் அப்படியே சேர்த்து இனிமேல் தான் வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து நல்லா மிதமான தீயை வச்சுக்கலாம். இப்போ தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோம். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறணும். நல்லா கிள கிளறின பிறகு நல்லா திக்காக நல்லா உருண்டு வந்த வந்த பதத்தில் சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா ஒன்றா சேர்த்து வந்து நல்லா அப்படியே தனித்தனியாக நம்ம க நல்லா கிளறி விட்டோமா இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டியாக நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இது வந்து அப்படியே ஆறட்டும். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கிற அரை கிலோ பீட்ரூட்டுக்கு அரை கிலோ சர்க்கரை வந்து இந்த மாதிரி நம்ம வெறுமனாக சாப்பிட்டோமா கரெக்டாக இருக்கும். ஆனால் பாலில் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். விருப்பப்படுறவங்க சர்க்கரை நம்ம வந்து நல்லா கொஞ்சம் ஆய தூக்கலாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை இந்த இந்த ஸ்வீட்டே போதுன்றவங்க இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பீட்ரூட் மால்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை பாலில் வந்து நல்லா சுட சுட கொதிக்க வச்சு கொதிக்கிற பாலில் இந்த மால்ட் பவுடரை போட்டு நல்லா கலந்து குடித்தோமா பீட்ரூட் மால்ட் மிக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம்.